பெஞ்சமின் பட்டனின் வினோதமான வாழ்க்கை பை எஃப். ஸ்காட் ஃபிட்ஸ்ஜெரால்டு. அத்தியாயம் ஒன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு வாக்கில் வீட்டில் பிரசவம் நடப்பதுதான் சரியானதாக இருந்தது. இப்போதெல்லாம் உயர்ந்த மருத்துவ கடவுள்கள் சட்டம் போட்டிருக்கிறார்கள். குழந்தைகளின் முதல் கத்தல்கள் ஒரு மருத்துவமனையின், அதுவும் நவநாகரிகமான மருத்துவமனையின் மயக்கமான காற்றில் ஒலிக்க வேண்டும் என்று. இப்படித்தான் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ரோஜர் பட்டன் தம்பதிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு கோடை காலத்தில் ஒரு நாள் முடிவெடுத்தார்கள், தங்கள் குழந்தை ஒரு மருத்துவமனையில்தான் பிறக்க வேண்டும் என்று. தங்கள் காலத்தை தாண்டி ஐம்பது வருடம் அவர்கள் முன்னேறியிருந்தார்கள். இந்த கால வழுவிற்கும் நான் சொல்லப்போகும் ஆச்சரியமான சரித்திரத்திற்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டா என்று எனக்கு தெரியாது. என்ன நிகழ்ந்தது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பின்பு நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ரோஜர் பட்டன் தம்பதிகள் அமெரிக்க உள்நாட்டு கலகத்திற்கு முந்தைய பால்டிமோரில் சமூக பொருளாதார அந்தஸ்தோடு இருந்தார்கள். ஒவ்வொரு தெற்கத்திய குடிமகனுக்கும் தெரிந்த இந்த குடும்பத்திற்கு அல்லது அந்த குடும்பத்திற்கு அவர்கள் உறவுகளாக இருந்தனர். அதனால் அவர்கள் அமெரிக்காவின் தென் மாநிலங்களின் கூட்டமைப்பான கான்ஃபெடரசியில் வாழ்ந்த சமூக பெரிய உறுப்பினர்களாக இருக்கும் தகுதியை பெற்றவர்கள். குழந்தை பேற்றின் அழகான பழைய மரபோடு பட்டன்களுக்கு இதுதான் முதல் அனுபவம். திரு பட்டன் இயல்பான பதற்றத்தோடு இருந்தார். பையன் பிறப்பான் என்று அவர் நம்பினார். பிறந்தால்தான் அவனை கனெக்டிகட்டில் இருக்கும் ஹேல் கல்லூரிக்கு அனுப்பி வைக்க முடியும். அங்குதான் அவர் நான்கு வருடங்கள் காஃப் என்ற ஓர் அப்பட்டமான பட்டப்பெயரோடு அறியப்பட்டிருந்தார். அந்த அற்புத நிகழ்வுக்காக தெய்வீகமான அர்ப்பணிக்கப்பட்டிருந்த ஒரு செப்டம்பர் மாதத்து காலை பொழுதில் அவர் அவசர அவசரமாக ஆறு மணிக்கு எழுந்து சுத்தமான ஆடை உடுத்தி பால்டிமோர் தெருக்களில் ஓடி மருத்துவமனைக்கு விரைந்தார். இரவின் இருட்டு தனது நெஞ்சில் புதியதொரு உயிரை பிரசவித்து இருக்கிறதா என்றறிந்து கொள்ளும் ஆர்வத்துடன்.
சீமாட்டிகளுக்கும் சீமான்களுக்குமான மேரிலாண்ட் தனியார் மருத்துவமனையிலிருந்து நூறு கஜம் தூரத்தில் அவர் நெருங்கிய பொழுது டாக்டர் கீனை பார்த்தார். அவர் குடும்ப மருத்துவர். முகப்பு படிகளிலிருந்து இறங்கியவாறு கழுவுவது போன்ற பாவனையில் கைகளை தேய்த்து கொண்டிருந்தார். தொழிலின் எழுதப்படாத தர்மம் அது. அப்படி செய்யுமாறு எல்லா மருத்துவர்களுக்கும் சொல்லப்பட்டிருந்தது. ரோஜர் பட்டன் கம்பெனி வன்பொருள் மொத்த வியாபாரத்தின் தலைவரான திரு ரோஜர் பட்டன் டாக்டர் கீனை நோக்கி ஓட ஆரம்பித்தார். சித்திரபூர்வமான அந்த காலகட்டத்தின் தெற்கத்திய சீமான்களிடம் எதிர்பார்க்கப்பட்டிருந்த கௌரவம் ரோஜரின் ஓட்டத்தில் குறைந்து போனது. டாக்டர் கீன், ஓ டாக்டர் கீன் என்று கூக்குரலிட்டார். சத்தம் கேட்டு டாக்டர் திரும்பினார். நின்றார். வினோதமான ஒரு பாவம் அவரது கடினமான மருத்துவ முகத்தில் குடியேறியது. திரு பட்டன் நெருங்கினார். என்னவாயிற்று என்று கேட்டார் திரு பட்டன் ஓடி வந்த மூச்சு திணறலுடன். என்ன குழந்தை? அவள் எப்படி இருக்கிறாள்? பையனா? யாரு? என்ன? நிதானமாக பேசுங்கள் என்றார் டாக்டர் கீன் கூர்மையாக. கொஞ்சம் எரிச்சல் அடைந்தவர் போல இருந்தார். குழந்தை பிறந்து விட்டதா என்று கெஞ்சி கேட்டார் திரு பட்டன். டாக்டர் கீன் முறைத்தார். ஆமாம், பிறந்து விட்டதென்று நினைக்கிறேன். மீண்டும் அவர் திரு பட்டன் மீது வினோதமான ஒரு பார்வையை வீசினார். என் மனைவி சுகமாயிருக்கிறாளா? ஆமாம். பையனா பெண்ணா? இதோ பாருங்கள் என்று கத்தினார் டாக்டர் கீன் முழு எரிச்சல் உணர்வோடு. நீங்களே சென்று பார்த்து கொள்ளுங்கள். என்ன கொடுமை இது! அவர் கடைசி வார்த்தையை கிட்டத்தட்ட ஒரே அசையில் வெட்டி முடித்தார். பின்பு முணுமுணுத்தவாறே திரும்பிக் கொண்டார். இந்த மாதிரியான ஒரு பிரசவம் இந்த தொழிலில் எனக்கிருக்கும் பெயருக்கு உதவும் என்று நினைக்கிறீர்களா? இது போல இன்னும் ஒன்று வந்தால் போதும், நான் அவ்வளோதான். என்னை போல யார் இருந்தாலும் அவர்களின் பெயரை கெடுத்துவிடும். என்ன விஷயம் என்று அதிர்ந்து கேட்டார் திரு பட்டன். மூன்று குழந்தைகளா? இல்லை, மூன்று குழந்தைகள் இல்லை என்றார் டாக்டர் வெறுப்போடு. நீங்களே போய் பாருங்கள். வேறு டாக்டரை பாருங்கள். இளைஞனே, நான் தான் உன்னை உலகத்திற்கு கொண்டு வந்தேன். உன் குடும்பத்திற்கு நான் நாற்பது வருடமாக டாக்டராயிருக்கிறேன். ஆனால் உன்னோடு எல்லாம் முடிந்தது. மறுபடியும் உன்னையோ அல்லது உன் சொந்தக்காரர்களையோ நான் பார்க்க விரும்பவில்லை. Good bye.
பின் அவர் திரும்பி மேற்கொண்டு ஒரு வார்த்தை சொல்லாமல் வாசலில் நின்றிருந்த தனது பழங்காலத்து குதிரை வண்டியில் ஏறி படுவேகமாக விரைந்தார். திரு பட்டன் தலை முதல் பாதம் வரை நடுநடுங்கி மயங்கியவராக நடைமேடையில் நின்று கொண்டிருந்தார். அப்படி என்ன ஒரு பயங்கரமான ஆபத்து நடந்திருக்கும்? சீமாட்டிகளுக்கும் சீமான்களுக்குமான மேரிலாண்ட் தனியார் மருத்துவமனைக்குள் போவதற்கு அவருக்கு பிடிக்கவில்லை. ஒரு கணம் கழித்து மிகவும் சிரமப்பட்டுதான் அவர் படியேறி முன்கதவு வழியாகச் சென்றார். ஹாலின் தெளிவான இருட்டில் மேஜைக்கு பின்னால் ஒரு செவிலி உட்கார்ந்திருந்தார். வெட்கத்தை விழுங்கிக் கொண்டு திரு பட்டன் அவளை நெருங்கினார். காலை வணக்கம் என்றாள் அவள், அவரை சந்தோஷமாக ஏறெடுத்து பார்த்து. காலை வணக்கம், நான் நான் திரு பட்டன். இதை கேட்டவுடன் ஒரு திகில் பார்வை அந்த பெண் முகத்தில் படர்ந்தது. அவள் எழுந்தாள். உடனே ஹாலை விட்டு பறந்து விடுபவள் போல தோன்றினாள். ரொம்பவும் சிரமப்பட்டுதான் தன்னை அவள் கட்டுப்படுத்தி கொண்டாள். நான் என் குழந்தையை பார்க்க விரும்புகிறேன் என்றார் அவர். செவிலி லேசாக கத்தினாள். ஓ, சரி என்று அவள் அலறினாள். மேல் மாடியில், சரியாக மேல் மாடியில் செல்லுங்கள், மேலே. அவள் திசையை காட்டினாள். வேர்வை குளிரில் குளித்த திரு பட்டன் தடுமாறி திரும்பினார். இரண்டாவது தளத்துக்கு போக ஏற ஆரம்பித்தார். மேல்மாடி ஹாலில் அவர் இன்னொரு செவிலியை பார்த்தார். அவள் கையில் கழுவும் பாத்திரம் ஒன்று இருந்தது. நான் திரு பட்டன் என்று அவர் ஒருவாறு சமாளித்து பேச ஆரம்பித்தார். நான் பார்க்க வேண்டும் என் டங். பாத்திரம் பொத்தென்று தரையில் விழுந்து படிக்கட்டு திசையில் உருண்டது. டங் டங். இந்த கண்ணியவான் தூண்டிவிட்ட பொதுவான அச்சத்தில் பங்கு கொள்வது போல பாத்திரம் ஒரு சீரான இறங்குமுக பயணத்தை ஆரம்பித்தது. நான் என் குழந்தையை பார்க்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட கத்தினார் திரு பட்டன். கீழே விழுந்து விடுவர் போல அவர் இருந்தார். டங். பாத்திரம் முதல் தளத்தை அடைந்தது. செவிலி தன் மீதான கட்டுப்பாட்டை மீட்டெடுத்து கொண்டாள். திரு பட்டன் மீது ஒரு கேவலமான பார்வையை வீசினாள். சரி திரு பட்டன் என்று கிசுகிசுப்பான குரலில் அவள் ஒத்துக்கொண்டாள். ரொம்ப நல்லது. இன்று காலையில எங்களை என்ன நிலைமைக்கு அது ஆளாக்கியதென்று உங்களுக்கு தெரிந்தால்?
ரொம்ப கொடுமை இது. இதற்கு பிறகு இந்த மருத்துவமனையின் பெயர் எல்லாம் கெட்டு. சீக்கிரம் என்று அவர் முரட்டுத்தனமாக கத்தினார். என்னால் தாங்க முடியவில்லை. இப்படி வாருங்கள் திரு பட்டன். அவள் பின்னாடி அவர் தன்னைத்தானே இழுத்து கொண்டு போனார். நீண்ட ஒரு ஹாலின் கடைக்கோடியில் அவர்கள் ஒரு அறையை அடைந்தனர். அந்த அறையிலிருந்து நாலாவிதமான ஊளைகள் வெளிவந்தன. நிஜத்தில் அந்த அறைக்கு பிற்காலத்தில் பரிபாஷையில் அழும் அறை என்று பெயர் வந்திருக்கும். அவர்கள் அறையில் நுழைந்தனர். சரி என்று மூச்சு திணறலுடன் கேட்டார் திருப்பட்டன். என்னுடையது எது? அதோ அங்கே என்றாள் செவிலி. அவள் சுட்டி காட்டிய விரலை பின்தொடர்ந்தான் திரு பட்டனின் கண்கள். இதுதான் அவர் பார்த்தது. ஒரு பெரிய வெள்ளை போர்வையில் சுற்றப்பட்டு ஓர் இரும்பு தொட்டியில் பாதியாக திணிக்கப்பட்டு அங்கே உட்கார்ந்திருந்தது ஒரு வயதான மனிதன். கிட்டத்தட்ட எழுபது வயதிருக்கும். அவனது கொஞ்சம் முடியும் கிட்டத்தட்ட வெள்ளையாக இருந்தது. தாடையிலிருந்து புகை நிறத்தில் ஒரு நீண்ட தாடி வழிந்தது. ஜன்னலிலிருந்து வீசிய தென்றலில் அது அபத்தமாக முன்னும் பின்னும் அசைந்தது. அவன் திரு பட்டனை ஏறிட்டு பார்த்தான். மங்கலான வெளிரிய கண்களால் குழப்பமான ஒரு கேள்வி கண்களில் மறைந்திருந்தது. எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று இடி போல கத்தினார் திரு பட்டன். அவரது அச்சம் சினமாக மாறியது. இது என்ன மருத்துவமனையின் கேலியா? இது ஒன்றும் எங்களுக்கு கேலியாக தெரியவில்லை என்றாள் செவிலி கடுமையாக. உங்களுக்கு பைத்தியம் பிடி பிடித்திருக்கிறதா இல்லையாவென்று எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக அது உங்கள் குழந்தைதான். திரு பட்டனின் நெற்றியில் வியர்வை இரட்டிப்பானது. அவர் கண்களை மூடிக்கொண்டு மறுபடியும் திறந்தார். மறுபடியும் பார்த்தார். அங்கே தவறொன்றும் இல்லை. எழுபது வயதான அந்த மனிதனையே அவர் உற்று பார்த்து கொண்டிருந்தார். ஒரு எழுபது வயது குழந்தை படுத்து கிடக்கும் தொட்டிலிருந்து வெளியே தொங்கிக் கொண்டிருக்கும் கால்களை கொண்ட குழந்தை. ஒரு கணம் கிழவன் அமைதியாக இருவரையும் மாறி மாறி பார்த்தான். பின்பு உடைந்து போன ஒரு பழங்காலத்து குரலில் அவன் பேசினான். நீங்கள் தான் என் அப்பாவா? திரு பட்டனுக்கும் செவிலிக்கும் தூக்கி வாரி போட்டது. நீங்க தான் என் அப்பா என்றால் என்னை இங்கிருந்து கூட்டி போங்கள். இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஒரு நல்ல சௌகரியமான தொட்டில் கொடுக்க சொல்லுங்கள் என்று அவன் சண்டை குரலில் சொன்னான்.
கடவுள் மேல் ஆணையிட்டு கேட்கிறேன், நீ எங்கிருந்து வந்தாய்? யார் நீ? என்று வெடித்தார் கோபமாக திரு பட்டன். நான் யார் என்று என்னால் சரியாக சொல்ல முடியாது என்றது சண்டை குரல் முனங்கல். ஏனெனில் நான் இங்கே வந்து கொஞ்சம் நேரம்தான் ஆகிறது. ஆனால் என் குடும்ப பெயர் நிச்சயமாக பட்டன்தான். நீ பொய் சொல்கிறாய், நீ ஒரு போலி ஆள். கிழவன் எச்சரிக்கையுடன் செவிலி பக்கம் திரும்பினான். புதிதாக பிறந்த குழந்தையை இப்படி வரவேற்பது ரொம்ப நன்றாக இருக்கிறது என்று புலம்பினான் ஈனஸ்வரத்தில். அவர் சொல்வது தவறென்று அவரிடம் சொல்லுங்கள். நீங்க ஏன் சொல்ல மாட்டேன் என்கிறீர்கள்? நீங்கள் சொல்வது தவறு திரு பட்டன் என்றாள் செவிலி கடுமையாக. இது உங்கள் குழந்தை, நீங்கள் இதை வைத்துக்கொள்ள வேண்டியதுதான். இவனை இன்றைக்கே உங்கள் வீட்டிற்கு கூட்டி போக வேண்டும் என்று நான் உங்களை கேட்கப் போகிறேன். வீட்டுக்கா என்று திருப்பி கேட்டார் திரு பட்டன் நம்ப முடியாதவராக. ஆமாம், இவனை இங்கே வைத்துக் கொள்ள முடியாது. நிஜமாகவே எங்களால முடியாது, புரிகிறதா? எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று உருமினான் கிழவன். இது ஒரு நல்ல இடம், சாந்தமான சுவை உணர்வு கொண்ட இளைஞர்களுக்கு மட்டும். இந்த காட்டு கூச்சலிலும் ஊளை சத்தத்திலும் என்னால கொஞ்சம் கூட தூங்க முடியவில்லை. சாப்பிட ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டேன். இங்கே அவனது குரல் கூர்மையான ஒரு எதிர்ப்பு தொனிக்கு உயர்ந்தது. அவர்கள் எனக்கு ஒரு பாட்டில் பால் கொண்டு வந்தார்கள். மகனின் அருகில் இருந்த ஒரு நாற்காலியில் பொத்தென்று அமிழ்ந்தார் திரு பட்டன். கைகளால் முகத்தை மூடிக்கொண்டார். கடவுளே என்று பயங்கர உணர்வின் உச்சத்தில் முணுமுணுத்தார். மக்கள் என்ன சொல்வார்கள்? நான் என்னதான் செய்வேன்? இவனை வீட்டிற்கு கூட்டிச் செல்லுங்கள் என்று வற்புறுத்தினாள் செவிலி உடனடியாக. இம்சிக்கப்பட்ட மனிதரின் கண்கள் முன்பு அச்சமூட்டும் தெளிவோடு ஒரு கோமாளித்தனமான சித்திரம் உருவாகியது. பயங்கரமான இந்த பேய் உருவத்தோடு அவர் மாநகரத்தின் கூட்டம் அடர்ந்த தெருக்களில் நடந்து செல்வது போன்ற சித்திரம். என்னால் முடியாது, என்னால் முடியாது என்று அவர் முணங்கினார். மக்கள் நின்று அவரிடம் பேசுவார்கள். அவர்களிடம் அவர் என்ன சொல்வார்? அவர் இந்த எழுபது வயதுக்காரனை இப்படித்தான் அறிமுகம் செய்ய வேண்டி வரும். இவன் என் மகன், இன்றைக்கு அதிகாலை பிறந்தான். பின்பு கிழவன் தன்மேல் போர்வையை சுற்றி கொள்வான். பின்பு அவர்கள் கடந்து செல்வார்கள். பரபரப்பான கடைகள் தாண்டி, அடிமை சந்தையை தாண்டி ஒரு கருப்பான கணத்தில் திரு பட்டன் தன் மகன் கருப்பாக இருக்க வேண்டும் என்று உணர்வு பூர்வமாக ஆசைப்பட்டார். குடியிருப்புகளின் மாவட்டத்தில் ஆடம்பரமான வீடுகளை தாண்டி, முதியோர் இல்லத்தை தாண்டி அவர்கள் செல்வார்கள்.
சரி, நிதானமாக இருங்கள் என்று ஆணையிட்டாள் செவிலி. இங்கே பாருங்கள் என்றான் கிழவன் திடீரென்று. இந்த போர்வையிலேயே நான் வீட்டுக்கு போகப் போகிறேன் என்று நீங்கள் நினைத்தீர்களானால் அது தவறு. குழந்தைகள் எப்பொழுதுமே போர்வைக்குள்ளதான் இருப்பார்கள். வன்மமான சிறு சத்தத்தோடும் கிழவன் குழந்தைகளை வாரிச் சுருட்டும் வெள்ளை துணி ஒன்றை தூக்கி காட்டினான். பாருங்கள் என்று நடுக்கத்தோடு சொன்னான். இதைதான் அவர்கள் எனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். குழந்தைகள் எப்பொழுதுமே இதைத்தான் உடுத்திருக்கும் என்றாள் செவிலி கடுப்பான கண்டிப்பான குரலில். நல்லது என்றான் கிழவன். இந்த குழந்தை இரண்டு நிமிடத்திலே எதையும் உடுத்தப் போவதில்லை. இந்த போர்வை அரிக்கிறது. அவர்கள் எனக்கு ஒரு போர்வையாவது கொடுத்திருக்கலாம். இதையே உடுத்திக்கொள், இதையே உடுத்திக்கொள் என்றார் திரு பட்டன் வேக வேகமாக. அவர் செவிலியிடம் திரும்பி கேட்டார், என்ன செய்ய வேண்டும்? நகரத்துக்கு சென்று உங்க பையனுக்கு துணி வாங்கி வருங்கள். திரு பட்டனின் மகன் குரல் அவரை ஹாலில் பின்தொடர்ந்தது. ஒரு குச்சியும் வேண்டுமாப்பா? குச்சி வைத்து கொள்ள விரும்புகிறேன். திரு பட்டன் வெளிக்கதவை மிருகத்தனமாக தள்ளினார்.